வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக தனியார் நிறுவனத்துடன் விஜயின் தவெக ஒப்பந்தம் போட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சட்டமன்ற தேர்தலுக்காக தகுந்த வியூகங்களுடன் களமிறங்க vijay திட்டம் வைத்திருப்பதாகவும் தவெக தேர்தல் வியூக வகுப்பாளராக ஜான் ஆரோக்கியசாமி இருந்த நிலையில் தற்போது இந்த புதிய முடிவு எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஆதவ் அர்ஜுனா நிறுவனம் அளிக்கும் அறிக்கை அடிப்படையில் அடுத்த கட்ட திட்டம் வகுக்கவும் திட்டம் வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. ஜான் ஆரோக்கியசாமி பேசிய ஆடியோ வெளியானதை அடுத்து இந்த மாற்றம் என தகவல் வெளியாகியிருக்கிறது. கட்சி குறித்து ஜான் ஆரோக்கியசாமி பேசிய விவகாரங்களால் தவெக தலைவர் vijay அதிருப்தி எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனாவின் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனத்துடன் தமிழக வெற்றிக் கழகம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக ஒப்பந்தமிடப் போவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தில் மாவட்ட ரீதியாக நிர்வாகிகளை நியமித்து கட்சியை வலுப்படுத்தி வரவிருக்கும் 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு தீவிரமாக வேலை செய்ய வேண்டும் என்ற வகையில் அதற்காக நிர்வாகிகளை நியமிப்பதற்காக தனித்தனியாக சந்தித்து நேர்காணல் செய்தும் ஆலோசனையிலும் ஈடுபட்டார் தவெக தலைவர் vijay. இதையடுத்து முதற்கட்டமாக 19 மாவட்டத்திற்கான நிர்வாகிகளை நியமனம் செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளார் vijay. தமிழக வெற்றிக் கழகம் ஆரம்பிக்கப்பட்டு ஓராண்டு நிறைவடைய உள்ள நிலையில் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலை நோக்கி தீவிரமாக செயல்பட ஆரம்பித்துள்ளது. கடந்த வாரம் பரந்தூரில் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்குள்ள மக்களுக்கு ஆதரவாக களத்திற்கே சென்று மக்களிடம் நேரில் உரையாற்றினார் vijay. இதையடுத்து வேங்கைவயல் செல்லவிருப்பதாக தகவல் வெளியாகியது. ஆனால் தவெக கட்சியில் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட சில பொறுப்புகள் மட்டுமே நியமிக்கப்பட்டிருந்தது. ஆனால் மாவட்ட நிர்வாகிகள் நியமிக்கப்படவில்லை. இந்த நிலையில் கட்சியை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இறங்கியுள்ளார் vijay. இந்த நிலையில் மாவட்ட நிர்வாகிகளை நியமிக்கும் வகையில் தவெக தலைவர் vijay தலைமையில் பனையூரில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் உள்ளிட்ட முக்கிய பொறுப்பு வகிப்பவர்களை வெளியே அனுப்பிவிட்டு மாவட்ட நிர்வாகிகளுடன் தனித்தனியாக ஆலோசனை நடத்தியிருக்கிறார் vijay. ஒவ்வொரு நிர்வாகிகளிடம் சுமார் 20 முதல் 30 நிமிடங்கள் வரை ஆலோசனை நடத்தியிருக்கிறார். மாவட்ட நிர்வாகிகளிடம் கட்சியை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறார்கள், கட்சியின் செயல்பாடு எப்படி இருக்கிறது, எப்படி செயல்பட வேண்டும், கட்சியை வலுப்படுத்த உங்களிடம் என்ன திட்டங்கள் இருக்கிறது என்பது குறித்த ஆலோசனைகளை மாவட்ட நிர்வாகிகளுடன் vijay ஆலோசனை நடத்தியதாக தகவல் தெரிவிக்கின்றன. தவெக தலைவர் vijay மாவட்ட நிர்வாகிகள் மக்களை மற்றும் செய்தியாளர்களை சந்திப்பது கிடையாது. எந்த ஒரு நிகழ்வு என்றாலும் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கிறார், அறிக்கை வெளியிடுகிறார் என ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியலை செய்து வருகிறார் என்றும், நேரடியாக சந்திப்பதாக இருந்தால் அதை பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் தான் மேற்கொள்கிறார் என்றும், புசி ஆனந்த் தற்போது தவெக கட்சியின் முகமாகவே மாறி வருகிறார் என்றும், இது விஜயின் அரசியலுக்கு நல்லது இல்லை என்றும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வந்தனர். மேலும் சில தினங்களுக்கு முன்பு கூட சாதி மற்றும் பணம் ஆதிக்கத்துடன் இருப்பவர்களுக்கு மட்டுமே தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் பொறுப்புகள் வழங்கப்படுவதாக கட்சி நிர்வாகிகள் தங்களின் ஆதங்கத்தை ஆடியோ மூலம் வெளியாகி இருந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. அதில் ஒவ்வொரு பதவிக்கும் பல லட்சங்கள் நிர்ணயம் செய்து வசூல் செய்யும் பணியில் மூத்த நிர்வாகிகள் கைவரிசையை காண்பிக்க ஆரம்பித்துள்ளதாகவும் தவெக கட்சியில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியது. இந்த நிலையில் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் இல்லாமல் தனியாக மாவட்ட நிர்வாகிகளை முதல் முறையாக தனித்தனியாக ஆலோசனை நடத்தியிருக்கிறார். இந்த நிலையில் முதற்கட்டமாக 19 மாவட்ட நிர்வாகிகள் நியமனம் செய்தும் நிர்வாகிகளுக்கு vijay உருவம் பொறித்த வெள்ளி நாணயமும் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த நாணயத்தில் ஒரு பக்கம் விஜயின் முகம் பொறிக்கப்பட்டு அதில் தமிழக வெற்றிக் கழகம் என எழுதப்பட்டுள்ளது. நாணயத்தின் மறுபக்கம் தவெக கட்சி கொடியின் சின்னமும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் எனவும் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த மாவட்ட நிர்வாகிகள் அறிவிப்பு மூலம் கட்சியின் முக்கிய முடிவுகள் மற்றும் இறுதி முடிவுகள் தன்னிடம்தான் இருக்கிறது என்பதை vijay உணர்த்துவதாக பார்க்க முடிகிறது.